மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறீர்களா இல்லையா? நம்ம ஒரு நிலை எடுத்தோம். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நிலையை மக்கள்கிட்ட சொன்னோம். என்ன சொன்னோம்? தேர்தலில் போட்டியிடுகிற நிலைக்கு நாங்கள் வரமாட்டோம், தேர்தலில் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க மாட்டோம், ஓட்டு கேட்பதற்காக நாங்கள் இறங்கினால் எங்களுடைய மானத்தை விட்டுவிட்டு தான் ஓட்டு கேட்கிற நிலை ஏற்படும், எங்களுடைய மார்க்கத்தை விட வேண்டிய நிலை ஏற்படும், சாராயம் வாங்கி கொடுக்க வேண்டிய குடிக்க வேண்டிய நிலை ஏற்படாவிட்டாலும் வாங்கி கொடுக்க வேண்டிய நிலை நமக்கு என்ன செய்யும் ஏற்படும், நெத்தியிலே பொட்டு வைத்தால் அதை தடுக்க முடியாத நிலைமை ஏற்படும், பரிவட்டம் கட்டினால் தலையை நீட்ட வேண்டிய நிலைமை ஏற்படும், ஓட்டு கேட்பதற்காக வேண்டி கும்பிட்டுக் கொண்டே நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும், தேவைப்பட்டால் காலில் விழுந்தால் தான் ஓட்டு கிடைக்கும் என்றால் அதையும் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும். ஓட்டுல அஞ்சு வருஷம் கூட்டணியாக இருந்துவிட்டு அவர்களை ஆதரிச்சே பேசிவிட்டு ரெண்டு சீட்டு தர்றோம் என்று ஒரு சீட்டு ஆக்கிவிட்டார்கள் என்று சொன்னா அடுத்த கதவை அடுத்த நாளைக்கு போய் தட்டக்கூடிய நிலைமை ஏற்படும். இந்த ஒரு சீட்டு மாத்தும், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சீட்டு மாறிவிட்டது என்று சொன்னால் நேற்று வரைக்கும் நீ தான் கதின்னு சொன்னவர்கள் இன்னைக்கு நீனும் கதி, ஓம் பக்கமும் வர ரெடியா இருக்கிறேன் என்று. இதை விட ஒரு மானங்கட்ட தன்மை, இதை விட ஒரு சந்தர்ப்பவாதம், இதை விட நமக்கு தலை குனிவு ஏற்படுத்தக்கூடிய நிலைமை ஏற்படுமா என்றெல்லாம் பல மேடைகளில் நாங்கள் பேசியிருக்கிறோம், பல மேடைகளில் முழங்கி இருக்கிறோம். இதுல இறங்க வேண்டாம், தேர்தலில் நம்ம சமுதாயத்துக்கு நன்மை தரக்கூடியவர்கள் யார் என்று பார்த்து ஒரு டிமாண்டை வைத்து அவர்களை ஆதரிப்போம், அவர்களை எதிர்ப்போம் முடிவோடு நின்று கொள்ள வேண்டும். ரொம்ப தேவைப்பட்டால் இறங்கி ஒரு பிரச்சாரம் செய்வதோடு நின்று கொள்ள வேண்டுமே தவிர தேர்தல் உறவு தேர்தலோடு போச்சு அப்படின்னு நடப்பதுதான் நமக்கு மரியாதை என்று ஒரு நிலைப்பாடு. இது நிலைப்பாடு, இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்தோம். இந்த நிலைப்பாட்டில் இன்னைக்கு வரைக்கும் இது மாறுனுச்சா? இந்த ஜமாத், நம்ம எந்த ஜமாத்துல நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோமோ, எந்த ஜமாத்துல பொறுப்பு இல்லாட்டாலும் உறுப்பினராக இருப்பது எங்களுக்கு பெருமிதத்தையும் மகிழ்ச்சியும் தருகிறதோ அந்த ஜமாத்துல இன்றைக்கு வரைக்கும் அது மாறுனுச்சா? நின்றமா? ஏன் தஞ்சாவூர் கூட்டத்தை வச்சு ஒரு பேரம் பேசி அஞ்சு சீட்டு தான் கேட்க முடியாதா? கும்பகோணத்து கூட்டத்தை வைத்து எங்களுக்கு ஒரு மூணு சீட்டு தாங்க, ஒரு ஏழு சீட்டு தாங்க என்று கேட்டு பேரம் பேச முடியாதா? கேட்டால் இடஒதுக்கீடு தருவதை விட இது லேசானது தந்திருப்பார்கள். இடஒதுக்கீடு தருவது ரொம்ப கஷ்டமானது. எங்களுக்கு ஒரு மூணு நாலு சீட்டு தருவது என்பது ரொம்ப ரொம்ப லேசானது. அது மாதிரி எல்லாம் பல பல சந்தர்ப்பங்கள் வந்த நேரத்தில் கூட அன்னைக்கு சொன்னது அன்னைக்கும் போட்டியிட மாட்டோம்டா மாட்டோம், இறங்க மாட்டோம்டா மாட்டோம், உங்கள்கிட்ட ஓட்டு பொறுக்க வரமாட்டோம் என்றால் மாட்டோம், பஞ்சாயத்து போர்டு தேர்தல் கூட நிக்க மாட்டோம் என்றால் நிக்க மாட்டோம், வாரிய பதவி பெறமாட்டோம் என்றால் பெறமாட்டோம்.
ஏன் இப்படி மற்றவங்களுக்கு இருக்க முடியவில்லை? சில பேர் வாரியம் வாங்காமல் இருக்கலாம், அதற்கு காரணம் அவருக்கு வரவில்லை என்பது காரணம். அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடைத்து வேண்டாம் என்று சொல்லியிருக்க மாட்டார்கள். அவ வாய்ப்பு வசதி கிடைத்துவிடும் என்கிற நிலை வறுமையானால் இதுவரைக்கும் சொன்னது எந்த முகத்தை கொண்டு மக்களை பார்க்கிறது, எந்த முகத்தை கொண்டு இதுக்கு ஆன்சர் பதில் சொல்வது என்கிறதெல்லாம் மறந்துவிட்டு அவர்கள் அந்த பதவிக்கு அலைகிற காட்சியை பார்க்கிறீங்களே. நாங்க வாரியத்துக்கு ஆசைப்பட்டோமா? வார்டுக்கு ஆசைப்பட்டோமா? அல்ல எங்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த அறிமுகத்தை வைத்துக் கொண்டு ஒரு மெடிக்கல் காலேஜ் சீட்டுக்கு நாங்கள் உங்க எல்லாருடைய சீட்டுக்காகவும் நாங்கள் கேட்டிருக்கோமே தவிர எங்க பிள்ளைகளை நாங்கள் படிக்க வைக்கல. எங்கிட்ட வசதி இருந்தால் படிக்க வைத்திருப்போம். எங்களுடைய வசதியை கொண்டு நாங்கள் படிக்க வைத்து நினைத்தோமே தவிர இந்த அரசியல்வாதிகளுடைய அறிமுகத்தை வைத்துக் கொண்டு சும்மா கேட்டா சீட்டு தருவார்கள். உன்கிட்ட ஏன்டா நான் வந்து தலை குனிஞ்சு நிக்கணும், உன்கிட்டதுக்கு நான் வந்து கையை கட்டி நிக்கணும், உனக்கு நன்றி கடன் பட்டவனா நான் எதுக்கு நிக்கணும் என்பதற்காக எங்கள் பிள்ளைகளை கூட நாங்கள் என்ன செய்யல, இந்த அறிமுகங்களை வைத்து நாங்கள் படிக்க வைக்கவில்லை எல்லா நிர்வாகிகளுமே. அப்ப இது இது ஏன் மற்றவர்களுக்கு முடியல, இங்க மட்டும் ஏன் முடியுது? இது உண்டா இல்லையா? கற்பனையா பொய்யா நிஜமா? கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற உண்மையா இல்லையா? அப்ப இவங்க பாக்குறோம், என்னடா இப்படி அர்ப்பணிக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒண்ணு எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க, அவங்க துண்டு போடுறது வேணாங்கிறோம், ஆகா ஓகோன்னு புகழ்றது வேணாங்கிறோம், கட் அவுட் வைக்கிறது வேணாங்கிறோம், எங்களை புகழ்ந்து நோட்டீஸ் அடிக்க கூடாதுன்னு சொல்றோம். இப்படி எல்லாத்துலயும் ஒரு ஒரு விரக்தி நிலையில, ஒரு தாமரை இலையில கிடக்கிற தண்ணீர்னு சொல்லுவாங்க இல்லையா, அல்ல தண்ணீர்ல கிடக்கிற தாமரை இலை மாதிரி கிடந்தாலும் தண்ணி ஒட்டாது. அதிகமான மக்கள் இப்படி இருக்கிறதை நீங்கள் பார்க்கும், நீங்க என்ன செய்யணும்? என்னடா இது இவ்வளவுக்கு தடம் வரல மாட்டேங்கிறாங்களே, நாங்க நாங்க போய் கருணாநிதி சந்திக்கலையா? நாங்க போய் ஜெயலலிதாவை சந்திக்கலையா? நாங்க போய் பெரிய பெரிய தலைவர்களை நாங்க சந்திச்சது இல்லையா? சந்திச்சோம், முடிஞ்சு அவ்வளவுதான். ஒரு நிலை நிலைப்பாட்டுக்கு போவோம், அதுக்கப்புறம் அவர்களை நாங்கள் மறந்து விடுவோம். அவர்கள் தான் எங்களை யாவும் வச்சுக்கிட்டு தேர்தல் நேரத்தில் கெஞ்சி கொண்டிருப்பார்கள். நாங்க அவர்களை கெஞ்ச மாட்டோம். அவங்க எங்க நிலைப்பாடு எடுத்துக் கொண்டிருக்க, நாங்க கோயம்புத்தூர் வந்து கூடிக்கொண்டிருக்கிறோம். எங்க கதவை யார் தட்டுவார்கள் நாங்க எதிர்பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். நாங்க போய் தேர்தல் நேரமாச்சேன்னு சொல்லி தூது விட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம். ஒவ்வொரு தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாட்டோம். எவன்டையும் பேசாம நான் எங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்கிற காட்சியை பாக்குறீங்களா இல்லையா? அது மாதிரியான ஒரு நிலைமை வேறு எங்கும் ஏன் இல்லை? இங்க மட்டும் ஏன் இருக்கிறது? இன்றைக்கு பொதுக்குழுவுல கலந்து கொண்ட நிர்வாகிகள்கிட்ட கேட்டு பாருங்கள். இங்க ஒரு தேர்தல் நிலைப்பாடு எடுத்தோம், நாங்களா ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு வந்து அறிவித்தோமா? இல்ல. எங்களுக்கு அதிகாரத்தை தந்து விடுங்கள். எப்படி கேட்பாங்க? ரொம்ப டெக்னிக்கா பேரம் பேசி முடியலன்னா என்ன செய்வாங்க? பேசணுமா இல்லையா? அதிகாரத்தை எங்களுக்கு தந்துருங்க, நிர்வாக குழுக்கு தந்துருங்க. கையில வச்சுக்கிட்டு அங்கேயும் பேசுறது இங்கேயும் பேசுறது. சமுதாயத்தை பேசுவாங்க, கண்டிப்பா பேச மாட்டாங்க. நாலு சீட்டா மூணு சீட்டா ரெண்டு சீட்டா ஒரு சீட்டா மேற்கொண்டு என்ன, இந்த விஷயங்களை பேரம் பேசுவதற்காக வேண்டி நிலைப்பாடுகளை மக்கள் கையில ஒப்படைக்காமல் நாங்க தான் எடுப்போம் எல்லாரும் நடக்கிறாங்களே, இங்க என்ன செஞ்சாங்க மக்கள்? மக்கள் சொல்றாங்க எங்கள்கிட்ட, இன்று நடந்த பொதுக்குழுவில மக்கள் எங்கள்கிட்ட சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? நீங்க அறிவிக்க வேண்டாம், தலைமையின் நம்பிக்கை இருக்கிறது, நீங்க எல்லா நிலையும் தெளிவான பிறகு சாவகாசமாக நிர்வாக குழு எடுக்கிற முடிவை ஏற்றுக்கொள்கிறோம் சொல்லி தக்பீர் முழக்கத்தோட மக்கள் என்ன செய்யறாங்க? நிர்வாகிகள்கிட்ட முடிவெடுக்கிற அதிகாரத்தை ஒப்படைக்கிறாங்க. அவர்கள் எங்களை எப்படி நம்புகிறார்களோ அதை விட நூறு மடங்கு நம்பிக்கை நாங்க நடக்க விரும்புறோம். நாங்க என்ன செஞ்சோம்? நிராகரிக்கிறோம். முடியாது, நீங்க எங்களை ஒப்படைச்சாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நீங்க தான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லி காரண காரியத்தை விளக்கி கைகளை உயர்த்த சொல்லி அந்த ஆதரவின் அடிப்படையில பொதுக்குழு உறுப்பினருடைய எண்ணிக்கை அடிப்படையில ஒரு முடிவு எடுத்து இந்த முடிவு எடுக்க போறோம் என்று இன்று காலையில எங்களுக்கு தெரியாது, இன்று மத்தியானம் எங்களுக்கு தெரியாது, நேற்று வரைக்கும் யார் யாரை கேட்டார்கள் எங்களுக்கே தெரியாதுங்க. எங்க மக்கள் என்ன முடிவு எடுக்க போறார்கள் என்று எங்க மக்கள் முடிவெடுத்த பிறகுதான் எங்களுக்கு தெரியும். நாங்க முன்னாடி எடுத்து வைத்துக் கொண்டு திணிக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை எவ்வளவு எவ்வளவு வெளிப்படையாக இருக்கிறது. எவ்வளவு இதுல பேரம் நீங்க சொல்ல முடியுமா? உங்களை கைதூக்க சொல்கிறோம், நீங்கள் இதான் சரி என்று சொல்கிறீர்கள், சிலர் சரியில்லை என்கிறீர்கள், அதை விட்டு விடுகிறோம். அப்ப நீங்களா சேர்ந்து எடுக்கிற முடிவை தான் எங்கள் முடிவாக அறிவிக்கிறோம் என்று சொன்னால் இதுல வந்து பேரம் பேசுவதற்கோ விலை போவதற்கோ அதை வாங்கி விட்டார்கள் இதை வாங்கி விட்டார்கள் என்று சொல்வதற்கோ இடமில்லாம போவதா இல்லையா? இப்படி வெளிப்படையாக நடக்கக்கூடிய தன்மை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இந்த ஜமாத்தில் நீங்கள் பார்க்கிறீர்களா இல்லையா? பொருளாதாரம் மனிதனை தடம் புரள செய்வதிலே பொருளாதாரம் முக்கியமானதாக இருக்கிறது. இந்த பொருளாதார விஷயத்திலே ஒரு பணியை சொல்லி மக்கள்கிட்ட காசு வாங்குறோம், ஜமாத்துக்குன்னு வாங்குறோம், கொள்கைக்குன்னு வாங்குறோம், இயக்கத்துக்குன்னு வாங்கினால் அதை பத்தி பிரச்சனை இல்லை. அந்த அந்த விஷயங்களை நம்ம என்ன செய்ய வேண்டியது, மக்கள்கிட்ட கணக்கு காட்ட வேண்டியது இல்லை. இயக்கத்துக்காக நீங்க தர்றீங்க, அது இயக்கத்துடைய பொதுக்குழுல காட்டுவோம், இயக்கத்துடைய செயற்குழுல காட்டுவோம், நிர்வாக குழுல காட்டுவோம். ஒரு வேலைக்காக நீங்கள் நிதி ஆதாரம் தருகிறீர்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நிதியை எல்லாருக்கும் அந்த அந்த வேலைக்கு தான் ஒப்படைக்கணும், வெளிப்படையா ஒப்படைக்கணும்ல. அதனுடைய கணக்கு வழக்குகளை மக்கள்கிட்ட காட்டணுமா இல்லையா? சுனாமின்னு ஒரு பெரிய பேரிடர் வருகிறது. இந்த சுனாமிக்காக வேண்டி நம்ம மக்கள்கிட்ட என்ன செய்யறோம்? நிதியை திரட்டுகிறோம். வெளிநாடுகள்ல உள்ள நம்ம மக்கள் எல்லாம் அவனுடைய சம்பளமே ஆயிரம் ரூபாய், முன்னூறு ரூபாய், முன்னூறுனா ரியால்ல சொல்றேன், முன்னூறு ரியால் அவனுடைய சம்பளம், ஆயிரம் ஆயிரம் ரியால் சம்பளம், நானூறு ரியால் சம்பளம். இப்படி நானூறு ரியால் சம்பளம் வாங்கி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து வேலைக்கு போனவன் ஒரு மாச சம்பளம் நானூறு ரியால் தான் அன்னைக்கு நாலாயிரம் ரூபாய் வரும். இந்த நாலாயிரம் ரூபாய் வீட்டுக்கு அனுப்பினா தான் குடும்பத்துல அடுப்பு எரியும். அந்த நிலையில உள்ள ஒரு சகோதரன் இந்த சுனாமியை கண்டு துடிச்சு போய் என் ஒரு மாச சம்பளத்தை தர்றேங்கிறான். ஒரு மாசம் வீட்டுக்கு அனுப்புறது நிப்பாட்டி இந்த சுனாமியில் அவங்க யாரு முஸ்லீம்களா இல்ல, முஸ்லிம் அல்லாதவர்கள் தான் சுனாமியில் அதிகம் பாதிக்கப்பட்டார்கள். மனித நேயத்தோடு, ஏன்னா கடற்கரையில் இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டாங்க, நம்மால் கடற்கரையில் இருக்க மாட்டாங்க. மனித நேயத்தோடு நானூறு திருகம், ஐநூறு திருகம், ஆயிரம் திருகம் என்று ஒரு மாதம் வீட்டிற்கு பணம் அனுப்புவதை நிறுத்தி எவ்வளவு நம்பிக்கையோடு பணம் அனுப்புறான், எவ்வளவு நாணயத்தோடு அனுப்புறான். இந்த ஜமாத்துக்கும் அனுப்பினான், தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துக்கும் அது போன்ற நிதிகளை அனுப்பினார்கள், வேறு பல இயக்கங்களுக்கும் அனுப்பினார்கள். உங்களுக்கு தெரியும் இந்த ஜமாத் என்ன செய்தது, மற்றவர்கள் என்ன செய்தார்கள், அந்த நிதி என்ன சொல்லி வாங்கினார்கள். நாங்கள் சுனாமியில பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம். ஒரு வீடு, ஒரே ஒரு வீடு கட்டி கொடுத்திருப்பார்களா? லட்சக்கணக்கான அறுபது லட்சம் ரூபாய் அளவுக்கு மக்கள்கிட்ட வசூல் பண்ணினார்களே, அந்த அறுபது லட்சம் ரூபாயை கொண்டு ஒரே ஒரு சுனாமியால் பாதித்தவனுக்கு ரொம்ப வேண்டாம், ஒரு வீடு. அப்ப இது என்ன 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 சொல்லி மக்களிடத்துல வாங்கினோம்? ஏன் ஏன் கொடுக்கல? இது நம்மளை உறுத்தணுமா உறுத்த கூடாதா? யாரோ செய்வதற்கான கேவலத்தை நம்ம சுமக்கணுமா? யாரோ செய்வதற்கான பாவத்திற்கு நம்ம அல்லாட்ட நம்ம பதில் சொல்ல இயலுமா? அப்ப யாரோ இதை செய்கிறார்கள்.